Vishnu Vishal studios and Romeo Pictures வழங்கும் Oho Enthan Baby, directed by Krishnakumar Ramkumar, music Jen Martin, D O P Harish Kannan, edited by Pranav. இதில் நடிச்சிருக்கிறது ருத்ரா, மிதிலா பல்கர், அஞ்சு குரியன், மிஸ்கின், விஷ்ணு விஷால், வைபவி, கருணாகரன், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன வேஷ வேஷத்தில் கீதா கைலாசம், அந்த மாதிரி சிலர்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. படம் வந்து என்ன, it is a love story. Oho Enthan Baby டைட்டிலும் நல்லா இருக்குது. ஒரு லவ் ஸ்டோரி தான் இது. வந்து ஒரு ஒரு கிளியரான லவ் ஸ்டோரி. அதாவது என்னென்னா, love is a old wine, it will always taste good if presented in a new bottle. அதுதான் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. டிப்பிக்கல் லவ் ஸ்டோரி தான். அதாவது அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றதில் வந்து இவங்க மாறுபட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா ப்ரெசென்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதுதான் initial impression of Oho Enthan Baby. Songs and music வந்து நோட்டிசபிளாக இருக்குது. அதே சமயத்தில் விஷுவல்ஸும் நல்லா இருக்குது. ஏன்னா Krishnakumar Ramkumar he's he's director lot of ad films நிறைய பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் நிறைய ஆக்டிங்கும் பண்ணியிருக்காரு. But experience with ad films வந்து ரொம்ப நல்லா இருந்ததுனால விஷுவல்ஸை வந்து எவ்வளோ ரிச்சாக, எவ்வளோ கலர்ஃபுல்லாக, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காட்ட முடியுன்றதை வந்து காமிச்சிருக்காரு. இதெல்லாம் இனிஷியலாக நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் வந்து ருத்ரா ருத்ரா the lead debut அவருக்கு வந்து, அண்ட் மிதிலாவுக்கு வந்து தமிழில் இது வந்து டெபியூ. என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது? ஏன்னா லவ் ஸ்டோரி பிலீவபிலிட்டி கொடுக்கணும். அதை வந்து எவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தூரம் கன்வின்சிங்காக அந்த எமோஷன்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்கூ ஒரு ஜேர்னி இருக்குது. ஒரு ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஃபைனலாக டேரக்டர் ஆறாரா இல்லையா அப்படின்ற ஒரு ஜேர்னி இருக்குது. அதில் வந்து லவ், அதாவது உன் கதையை சொல்லு அப்படின்னு விஷ்ணு விஷால் அவராகவே வராரு படத்தில். உன் கதையை சொல்லுன்னு ஆரம்பிச்சு, அதாவது ஒரு லவ் ஸ்டோரி சொல்லு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு, எனக்கு வந்து நிறைய படம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறைய த்ரில்லர் நானே பண்ணி இப்போ சலிச்சு போச்சு, ஒரு நல்ல லவ் ஸ்டோரியாக சொல்லு அப்படிங்கிறது ஒரு நல்ல காதல் கதையிலேருந்து போய் உன் காதல் கதை அப்படின்றதுல போய் வந்து நிற்கிது. அதுதான் வந்து oho enthan baby. இந்த படம் வந்து எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ருத்ரா, மிதிலா, வைபவி இவங்க இனிஷியலாக இருக்கக்கூடிய அந்த ட்ராவல். அண்ட் கிங்ஸ்லி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவருக்கு வந்து ஒரு பர்பஸ் இருக்குது படத்தில் வந்து. ஜஸ்ட் லைக் that ஒரு காமெடின்னு இல்லாமல் அவர் he is moving the story. அவர் வந்து கூடவே விஷ்ணு விஷால் அவர்களோட அவரும் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு பிரதருக்காக. அதை வந்து சொல்லி ஆகணும். ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இவங்களோட எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய இடங்கள் சொல்லணும் அப்படின்னா ருத்ரா வந்து ஸ்கூல் போர்ஷன்ஸ் வரும்போது வந்து அந்த ஒரு சுட்டித்தனம், அந்த சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு ஓடி போய் வேறு அந்த நெய்பர் வீட்டில் கொடுக்கணுன்ற அந்த ஒரு ஜாய் காமிக்கிறது, அதெல்லாம் அந்த ஏஜுக்கு என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பிரஷன் ரியாக்ஷன் இருக்குமோ அதை வந்து ரொம்ப அழகாக ஒரு பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அதில் மட்டும் அந்த ஏஜ் இதில் மட்டும் இல்லாமல் ஒரு டிரான்சிட் ஆகும்போது, கோவம் வரும்போது, ஒரு ஆங்கிரி பாய் ஃப்ரெண்டாக அந்த பேக் போட்டு அடிக்கும்போது வேரியஸ் எமோ எமோஷன்ஸ்க்கு வந்து இந்த படத்தில் வந்து அவருக்கு ஸ்கோப் இருக்குது. அதெல்லாமே ஃபஸ்ட் படத்தில் கிடைக்குமா, ஃபஸ்ட் படத்தில் நல்லா பண்ண முடியுமா அப்படின்னா எஸ், நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அவரோட ரொம்பவே நல்லா இருக்குது, பிலீவபிளாக இருக்குது, கன்வின்சிங்காக இந்த இந்த மாதிரி ஒரு ரோலுக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து பண்ணுறாரா அப்படின்னா எஸ், இதை வந்து அவர் வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக் வாங்கும். ஆரம்பத்தில் வைபவி ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக வர்றது, அது வந்து ஒரு ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட் ஒரு ஜூனியர் ஸ்டூடெண்ட்டோட ஒரு ஒரு ஃபிசிக்கல் அஃபேர், ஜஸ்ட் ஒரு ஃப்ளிங் மாதிரி அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த அந்த பிலீவபிலிட்டி எப்படி கொடுக்கணுமோ அதை வந்து ஒரு வந்து நம்ம வச்சு, அதாவது அந்த மாதிரி இருக்கா அப்படின்ற நிறைய பேர் கேட்கலாம். பட் அவங்க பெர்ஃபார்மன்ஸில் அதை வந்து அவங்க வந்து என்கேஜ் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் டிக் வாங்க. அண்ட் மிதிலா நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க தமிழில். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு சில இடங்கள்லாம் வந்து பயப்படணும். அவங்க மாமா வந்து இதையோ போட்டு உடைக்கும் போதோ, இல்லை பாய் ஃப்ரெண்ட் வந்து ஆங்க்ரியாக ரியாக்ட் பண்ணும்போதோ, இல்லை ரிட்டர்ன் ஆஃப் the பாய் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வந்து அவன் வந்து யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க போது வேரியஸ் ஆங்கர் ஆங்கர் அந்த ஃபியர், ஒவ்வொரு அதாவது மாமா கிட்ட வர ஒரு ஃபியர் வேறு, பாய் ஃப்ரெண்ட் இப்படி பண்ணுறானேன்னு ஒரு ஃபியர் வேறு, அதுக்கப்புறம் ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணிக்க வர ஆங்கர் வேறு, ஆங்கர் வேறு, இவன் மாறவே மாட்டானேங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ருத்ராவோட அந்த ஒரு கேரக்டரைசேஷன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான எமோஷன்ஸ் கொடுக்கணும். எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. டைலாக் டெலிவரி வந்து just like that flow with the emotion கொடுக்காம வெயிட் பண்ணி எமோஷன்ஸை கன்வே பண்ணி அதுக்கப்புறம் அந்த எமோஷன்ஸை மாடுலேட் பண்ணி வாய்ஸ்லையும் டைலாக் டெலிவரிலையும் எக்ஸ்பிரஷன்ஸ்லையும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க மிथिலா. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக ஸ்டாண்ட் அவுட் ஆகும் அண்ட் டிக் வாங்குற இடமும் இருக்குது. அண்ட் விஷ்ணு விஷால் அண்ட் ரெடின் கிங்ஸ்லி ஒரு நல்ல காம்போ அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா விஷ்ணு விஷால் அவர்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஜஸ்ட் லைக் that வெறும் பிரதருக்காக சப்போர்ட் பண்ணுற இல்லாமல் அவரோட ரோல் ரொம்பவே ஒரு பர்பஸ்ஃபுல்லான ரோல். அதே தான் ரெடின் கிங்ஸ்லியும் அதே தான் வந்து மிஸ்கின் அவர்களோடதும். மிஸ்கின் அவர்களோடது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடான சீன்ஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு வந்து தோணுது. பட் ஸ்டில் இவங்க ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இன்க்ளூடிங் மிஸ்கின் அவர்கள் எல்லாமே வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் மியூசிக் அண்ட் சாங்ஸ் ஒரு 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 வெஸ்டர்னைஸ்டுன்னு சொல்ல வேணாம். இப்போ வந்து westernised is almost taken over Bollywood அப்படின்னு சொல்லலாம். பாலிவுட்டில் ஒரு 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 லவ் ஜானரில் ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்கும். நல்ல சாங்ஸு, நல்ல பார்ட்டி சாங்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கரண்ட் ஜென்ரேஷனோட பாய் அண்ட் கேர்ளோட அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குது, அதெல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய விதத்தில் இருக்கும் அவங்களுடைய பாடல்கள் எல்லாம். இந்த படத்துலேயும் அந்த பாடல்கள் அந்த மாதிரி ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி விஷுவல்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே வந்து டிக் வாங்கும். மியூசிக்கும் சரி விஷுவல்ஸும் சரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீல் குட் ஃப்ரெஷ் ஃபீலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா, கேள்விகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா ஒரு சில கேள்விகள் இருக்குது. வந்து how good it is to normalise your partner as your elder person. அதாவது ஒரு ஜென்ட்டுக்கு வந்து ஒரு எல்டர் பர்சன் வந்து பார்ட்னராக இருக்கிறது ஓகேவா, அந்த மாதிரி கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. And smoking, women smoking or weed, அந்த மாதிரி விஷயங்கள் அது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, அது ஒரு சில கேள்வி டிக் வாங்காம போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் வந்து அந்த கேரக்டரைசேஷனில் அழகாக காமிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது. பட் அந்த விமன் ஸ்பெசிஃபிக்காக விமனே வந்து ஃபஸ்ட்டு ஒரு விமன் வந்து she is taking the move, அதுக்கப்புறம் செகண்டும் வந்து again woman is taking the move. ரெண்டு டைம்லையுமே அந்த லிப்லாக் சீன் வரும், அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த சீன் வரும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரு விமனோட ஒரு அப்ரோச்சாக இருக்குது. ரெண்டு பேருமே அடல்ட் விமன். ஸோ அது வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ஒரு விமன் வந்து ஒரு ஒரு தப்பாக பிராண்ட் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு சில விமனுக்கு அதை வந்து அஃபெக்ட் ஆக பாசிபிலிட்டி இருக்குது. பட் இது வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது it is ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ், ஒவ்வொருத்தவங்க எப்படி யோசிக்க போகிறாங்க, இந்த படத்தை எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்றதை பொறுத்து இருக்குது. சின்ன சின்ன கேள்விகள் தான் படம். இதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த மிஸ்கின் அவர்கள் வர போர்ஷன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது. இவர் கதை சொல்லும் போதே, இந்த லவ் ஸ்டோரி கதை சொல்லும் போதே விஷ்ணு விஷால் அவர்கள் கிட்ட நடு நடுவில் வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படியுமே மூணு பேருமே இருக்காங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். அப்பப்போ அந்த ஒரு சீன்ஸையும் கதை சொல்கிறதையும் மாற்றி மாற்றி கொண்டு வந்திருந்தாங்கன்னா அது வந்து ஒரே செட்டாக கதையை சொல்லாமல் அந்த ஒரு எமோஷன், ஃபன் அண்ட் லவ் அந்த ஜேர்னி ரொம்ப ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருந்திருக்கும். அதை வந்து கொஞ்சம் இது பண்ணியிருந்திருக்கலாம். பட் நான் ஒரு பெருசாக இதனால் அஃபெக்ட் ஆக போதா என்னன்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் வந்து கிடையாது. இதெல்லாம் வந்து நோட்டீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு சிலருக்கு டிக் வாங்காமல் போகலாம். பட் இது வந்து ஒரு என்ஜாயபிளான ஒரு ஃபன் லவ்விங் மூவி தான். தாராளமாக அவங்க ஒரு விஷயம் வந்து தெளிவாக இருக்காங்க. லவ் ஸ்டோரி ரொம்ப நாளாக ஒரு கேப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி நம்ம பண்ண போகிறோம்னு டிசைட் பண்ணிட்டோம். லவ் ஸ்டோரி மோஸ்ட்லி இனிஷியலாக டார்கெட் வந்து it will be for the youth. But அது மட்டும் இல்லாமல் what they have done is இந்த ஒரு அஸ்ட்ராலஜி, ஒரு பிலீஃபு, ஒரு ஒரு அம்மா அப்பாக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரகடான ஒரு ரிலேஷன்ஷிப்பு, இந்த பிலீஃப்ஸு, அதுக்கப்புறம் வந்து டைலாக்ஸில் வந்து காற்று காற்றா நம்ம மேலே படுற வரைக்கும் தான் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். அதை வந்து எக்ஸ்ட்ரீம் ஆகி புயல் ஆகிடுச்சுன்னா நம்ம அதை பற்றி ஓடுவோம் அப்படின்றது எதுக்குமே ஒரு லிமிட் இருக்குது. பிலீஃப்க்கும் ஒரு லிமிட் இருக்குது. அதாவது பிலீவ் பண்ணுங்க, பிலீஃபே வேணாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய அங்கங்கே அந்த விஷயங்களையும் சொல்லி, வெறும் லவ், வெறும் யூத்துக்குன்ற டார்கெட், மெயின் டார்கெட் அதுவாக இருந்தாலும் பட் கூட வந்து இந்த அஸ்ட்ராலஜி, ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்கப்புறம் வந்து சொசைட்டியல் வேல்யூஸ், பிலீஃப்ஸ், இதெல்லாமே அங்கங்கே டச் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக கொடுத்துருக்காங்க. தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.